குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழகான ஆகஸ்ட் மாதம் முடிந்து நாம் அழகான செப்டம்பர் மாதத்திலே இன்று நாம் வரவேற்கின்றோம். அதனால் இன்றைக்கி வந்து இந்த படம் கிடைச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரங்கநாத பெருமாள், திருச்சி ரங்கநாத பெருமாள் படம் இருந்தது. ஆனால் இவ்வளவு அழகாக எல்லாமே இருக்கிற மாதிரி எனக்கு கிடைக்கல. இன்றைக்கி அந்த படம் கிடச்சிது. நான் உங்களுக்கு வந்து அதனால தான் இதை நான் போடுறேன். அதுவும் அழகான இந்த ஒரு ஒன்ப ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை ஸ்ரீரங்கநாத பெருமானை இப்படி தரிசனம், இத்தனை இதோடு நான் தரிசனம் பண்ணல. எனக்கு கிடைச்ச உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு திங்கள் கிழமை இந்த அழகான ஸ்ரீரங்க பெருமானை தரிசிப்பது இன்றைக்கு மாத பிறப்பு, அதுவும் திங்கட்கிழமை வர்றது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இது. ஸ்ரீரங்கநாத பெருமானை என்று தரிசிக்க வேண்டும். மொத்தத்தில் ரங்கநாத பெருமானையே புதன்கிழமை சனிக்கிழமை வருவது திருவோண விரதம், ஏகாதசி விரதம் அன்று தரிசிப்பது ரொம்ப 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 நல்லது. அதனால் இவ்வளவு அழகான பூலோக வைகுண்டம் எனப்படும் நமது ஸ்ரீரங்கநாத பெருமானை, பள்ளி கொண்ட பெருமானை அவரை நாம் தரிசிப்பது புதன்கிழமை சனிக்கிழமை திருவோண விரதம், ஏகாதசி விரதம் அன்னைக்கெல்லாம் கூட்டம் ரொம்ப இருக்கும். அதனால் உங்களுக்கு என்று அப்புறம் ஸ்கூல் லீவ் இருக்கிற அன்னைக்கு போனாலும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். உங்களுக்கு என்று முடியுதோ அன்றே அன்னைக்கு நாம் நினைவில் கொண்டு அவரை மனதார அவரை நினைத்து அவரை நாம் வழிபாடு ம வீட்டிலேயே வழிபாடு பண்ணலாம், இல்லை அவருடைய நாமத்தையே சொல்லி கொண்டிருக்கலாம். அதனால் அன்று நாம் தரிசிப்பது மிக மிக நல்லது. மாதப்பிறப்பு, வருடப்பிறப்பு அன்னைக்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மாதப்பிறப்பு, அப்புறம் ஏதோ ஒரு விசேஷம், நமக்கு லீவு கிடைக்கிற அன்னைக்கு. அதே மாதிரி புதன் திசை நடப்பவர்கள், சுக்கிர சுக்கிர திசை வந்து நடப்பவர்கள், சுக்கிர பலம் இல்லை, திருமணம் நடக்க வேண்டும், சுக்கிர புத்தி சுக்கிர பலன் இதுக்கு இது நடக்கின்ற பொழுது நமது ஸ்ரீரங்கநாத பெருமானை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் சுக்கிர திசையில் சுக்கிர தி திசை நடப்பவர்கள், சுக்கிரன் வந்து ஒரு சூரியன்ட்ட அஸ்தமனமாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கின்ற பொழுது நம்ம தரிசிப்பது மிக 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 நல்லது. உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது. அதனால் அந்த ஸ்ரீரங்கநாத பெருமானை, அழகான பெருமாளை இன்று நாம் தரிசிப்பது மிக மிக சிறப்பான ஒன்று.
சுக்கிர அதே மாதிரி நாம் வந்து வெள்ளிக்கிழமையில் தரிசிப்பது மிக மிக ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுக்கிரனுக்குரிய அந்த ஒரு நாள், சுக்கிரனுக்குரிய அந்த ஒரு நாள், சுக்கிர பகவானுக்குரிய அந்த வெள்ளிக்கிழமையில் ஆறு டு ஏழு நாம் மனதார நினைத்தாலே போதுமானது. அன்று சுக்கிரஹோரை அந்த நாம் அதை செய்கின்ற பொழுது மிக மிக சிறப்பான ஒரு அருமையான ஒரு நாள். ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. இது பாருங்க விமானம், அந்த நம்மளுடைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரெண்டு ஸ்ரீதேவி பூதேவியோடையும். இது என்ன சுவாமி என்னன்னு தெரியல. ஏரங் ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் ராமானுஜாய நமோ நமக. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. இழந்த செல்வங்களை மீட்டுத் தரும் ஸ்ரீரங்கநாத பெருமாள். சுக்கிர பகவ சுக்கிரன் திருமணம் நடக்க வேண்டுமா? வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் பலமிழந்து இருந்தால் நம்ம ஸ்ரீரங்கநாதனை தரிசிப்பது மிக மிக சிறப்பான ஒரு ஒன்று. ஏ ரங்கநாதா. மாதப்பிறப்பு நம்ம எப்பொழுதும் சொன்ன மாதிரி அரிசி பருப்பு மஞ்சள் பூ குங்குமம் வாங்க சொன்னதையே திருப்பி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இன்றைக்கு வந்து நந்த நவமி, மதுரை ஸ்ரீ சோமசுந்தரம் சோமசுந்தரர் வளையல் விட் விற்றருளிய காட்சி. இரவு சுவாமிக்கு பட்டாபிஷேகம் மதுரையில். சுவாமி அம்பாள் தங்கப்பல்லக்கில் பவனி இன்று. அதனால் மதுரையில் அவ்வளோ விசேஷம். நவமி, நந்த நவமி. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் பள்ளி கொண்டீர், ஏன் பள்ளி கொண்டீர்.
அனந்த சயன ஆராதன அனந்த சயன ஆராதன ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா வைகுண்டநாதா வைதேகி பிரியா ஏழுமலை வாசா எங்களின் நேசா ஸ்ரீரங்கநாத பெருமானே. புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமா. பள்ளி எழும் காட்சியினை பார்க்கவே பரந்தாமா உன் புகழை பாடவே பண்கள். பள்ளி எழும் காட்சிகளை பார்க்கவே கண்கள். கிள்ளியிடும் துளசியினால் தேடி வரும் உன்னை நல்லவனே நாயகனே நான் உரைப்பேன் என்னே. புள்ளினம் பாடுது புருஷோத்தமா. காளிங்க நர்தனா கமனீய கிருஷ்ணா கோமளவாயனா குருவாயூரப்பா. ஆதி சேஷானந்த சயனா. பாவங்களை போக்க பஜனைகள் செய்வோம். பார்த்தசாரதியின் பாதம் பணிவோம். ஸ்ரீரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கம் சென்று திருவடி பணிவோம். ஸ்ரீரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கம் சென்று திருவடி பணிவோம். ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர் முகூர்த்தம் எல்லா இடத்துலையுமே கூட்டம். இங்கே சேலத்தில் செம்ம மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாராயணா ஹரி நாராயணா.
உன்னை பாடாத நாளில்லை கோவிந்தா, உன்னை பாடாத நாளில்லை. ஸ்ரீரங்க ரங்கஹரி ரங்கரங்கஹரி ஸ்ரீரங்கஹரி. உன்னையே நினைத்து நினைத்து உருகி ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னைக்கு அழகான தரிசனத்தை நாம் கண்டோம். மல்லிகை பூவிலே வீற்றிருக்கும் ஸ்ரீரங்கநாத பெருமானை, தாமரை மலரிலே தாமரை மலரை சூடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாத பெருமானை அவரின் பாதம் பணிவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.